ஊழியர்கள் பத்திரமாக மீட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜான் பிரிட்டோவிடம் கேட்கலாம். ஜான் பிரிட்டோ, வணக்கம். அலுவலக ஊழியர்கள் 9 பேர் லிப்டில் சிக்கியுள்ளனர். இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். வேலூர் மாவட்டம் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று பிற்பகல் அருகே உள்ள டிரான்ஸ்பார்மரில் திடீரென்று பழுது ஏற்பட்டதன் காரணமாக ஆட்சியர் அலுவலகம் முழுவதுமாக மின்தடை ஏற்பட்டது. இந்த மின்தடையின் பொழுது அங்கு ஏ பிளாக் பகுதியில் லிப்டில் சென்று கொண்டிருந்த பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக மின்தடை ஏற்பட்ட அந்த சமயத்தில் லிப்டானது இடையிலேயே நின்றதால் உள்ளே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் 9 பேர் சிக்கிக் கொண்டனர். அவருடைய கூச்சல் சத்தம் கேட்ட அங்கிருந்து செய்தியாளர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் உடனடியாக அங்கு வந்து லிப்டில் சிக்கியவர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அரை மணி நேரத்திற்கு பிறகு அந்த லிப்டின் சாவியானது கொண்டு வரப்பட்டு 9 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மின் அறையில் தீ விபத்தானது ஏற்பட்டது. குறிப்பாக இந்த மின்தடை ஏற்பட்டவுடன் ஜெனரேட்டரை ஆன் செய்ய முயன்ற போது அங்கிருந்த அந்த எலக்ட்ரிக் போர்டில் பிரச்சனை ஏற்பட்டு அங்கு தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் அங்கு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சந்தோஷ் என்ற எலக்ட்ரீஷியன் காயமடைந்திருக்கிறார். தற்பொழுது அவருக்கு சிகிச்சையானது வழங்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஜான் பிரிட்டோ.